இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குருவோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நீர் ராசி என்பதனால ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப சிந்தித்து செயல்படுவாங்க. யாருக்காவது ஒரு உதவின்னு வந்துட்டாங்க அப்படின்னா ஓடி போய் உதவி செய்வாங்க. ஏதோ அடுத்தவங்களுக்கு வந்துடுச்சு அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. தனக்கே வந்துட்ட மாதிரி பதறி போய் ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்க இந்த மீனராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இப்படி ஓடி ஓடி உதவி செய்கிறாங்களே, இவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னு வந்துச்சுன்னா யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் தான். அதிகமாக வந்து இவங்களுக்கு மற்றவங்களால எதுவும் உதவி கிடைக்காது. ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கெட்ட பேர் தான் அதிகமாக இவங்களுக்கு கிடைக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த மீனராசி என்பர்கள் தெரிவிங்க. சரி, வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த மீனராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மீனராசி என்பவர்களுக்கு ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். அவர் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய இடம், நல்ல அமைப்பு, நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மீனராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். கடந்த சில நாட்களாகவே நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்த நம்மளுடைய மீனராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் அவர் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு மதிப்பு இருக்கும், நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. 6ல் செவ்வாய் இருக்கிறதுனால போட்டித் தேர்வுலாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கவங்க, வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குறிப்பாக அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க உத்தியோகமே கிடைக்கக்கூடிய யோகமுள்ள ஒரு ராசி தான் இந்த மீனராசி. கேது உடன் இருக்கிறதுனால சின்ன சின்ன தடைகள் வரும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா புதிய நபர்களால், சின்ன சின்ன இடர்பாடுகளில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய முயற்சியில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள், தடைகள் வரும். கொஞ்சம் மனதை ஒருமுகப்படுத்தி நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. அடுத்தவங்க அதை சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு யோசிக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக நின்று நிதானமாக யோசிச்சிங்கனாவே ஓரளவுக்கு கரெக்டாக நீங்களே முடிவெடுத்து ஒரு முக்கிய விஷயத்தை சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பாராத வகையில் திடீர்னு ஒரு சிலருக்கு சுபகாரியெல்லாம் கூடி வரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதற்கான முக்கிய முடிவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. பூர்வீக சொத்துல ரொம்ப நாளாக பிரச்சனையாக இருக்குது, அது ஒரு முடிவுக்கே வரமாட்டேங்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் அந்த பூர்வீக சொத்து பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாரமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்தெந்த விஷயத்தெல்லாம் இந்த மீனராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் பார்த்திங்கன்னா, வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசணும். வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பகையாக மாறுவாங்க. அதனால நண்பர்கிட்ட எல்லா விஷயத்தையுமே நீங்கள் ஷேர் பண்ணிக்க வேண்டாம். குறிப்பாக உங்களுடைய தொழில் ரகசியங்களை வெளியில் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் பேசும்போது கூட வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பேசவே வேண்டாம். 5ல் புதன் இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சில அவமானங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி என்பர்களுக்கு ஏற்பட்டுரும். குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நிதி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீண்ட நாளாக நீங்கள் பாடுபட்டு சேர்த்து வச்சுருந்த அந்த நல்ல மதிப்பெல்லாம் குறையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் மிஸ் ஆகிட்டா கூட உங்களுக்கு கெட்ட பேர் வந்துடும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா கூட அந்த பணத்தை பெறத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப படாத பாடுபட்டு ஆள் பிடிச்சி நிறைய கஷ்டங்கள் பட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பணத்தை திரும்பி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்ட வேண்டாம். நிதானமாக இருங்க. தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்தவே வேண்டாம். உங்களுடைய ராசிநாதன் ரொம்ப பலமாக இருக்கிறதுனால பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் முக்கிய பெரியவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு ஆசி வாங்கிக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வ அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை உங்களால் சமாளிக்க முடியும். நம்பிக்கையோடு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க.
உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத இந்த மீனராசி என்பவர்கள் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மீனராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய ராசிநாதன் 4ல் சஞ்சரிக்கிறதுனால அவருடைய பார்வை 8, 10, 12 இடத்துல உண்டாவதுனால இதுனா வரையிலும் இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். பணிபுரிகிற இடத்துல கூட நல்ல ஒரு செல்வாக்கு உயரும். சுய தொழில் செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவீங்க. அந்த சுய தொழில் மூலிமா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். திடீர்னு ஒரு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் இருந்த தடைகள், எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாகும். விரைய செலவு ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். நிம்மதியான தூக்கம் இல்லையே அப்படின்னு அவதிப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியான தூக்கம் வருகின்ற நாட்களில் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள், சண்டை சச்சரவு இது எல்லாமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறையும். ஜூலை 25 முதல் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை புதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நினைத்த வேலையை கூட கரெக்டான நேரத்தில் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால நட்சத்திர அதிபதியும் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரீதியாக சின்ன சின்ன குறைபாடுகள் இதுனா வரையிலும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். பணிபுரிகிற இடத்துல கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள், வீண் பிரச்சனை, சண்டை சச்சரவு இது எல்லாமே படிப்படியாக சரியாகும். இதனால் வரைக்கும் இருந்த சங்கடங்கள் படிப்படியாக குறையும். உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு, தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் வருகின்ற நாட்களில் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். ஜூலை 30 வரை செவ்வாய் 6ல் சஞ்சரிக்கிறதுனால நல்ல ஒரு துணிச்சல், நல்ல ஒரு தைரியம், நல்ல ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. குருவோடைய பார்வை ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். புதிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய கையில் பணமே தங்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க அந்த நிலை படிப்படியாக மாறும். உங்களுடைய சேமிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜூலை 25 முதல் புதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். நீண்ட நாளாக நீங்கள் முயற்சி செஞ்சிட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். இடம் வாங்கலாம், பூமியை வாங்கலாம், அதே மாதிரி வீடு வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இதில் உள்ள விவகாரங்களும் வருகின்ற நாட்களில் ஒரு முடிவுக்கு வரும். நிலத்துலேயோ பூமியிலேயோ அல்லது வீட்லேயோ இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு.
ஆமா,
உறவினர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்.
இது நல்லா இருக்கு, ஒரே மாதிரி.
ஆறில் சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்களுடைய செயலை அனைத்தையுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார்.
அதே போதுமா?
மற்றவங்களால் முடியாத ஒரு விஷயத்தை கூட நீங்கள் செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை மட்டும் மறந்துடாதீங்க. தொடர்ந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையோ முன்னோர்களுடைய ஆசையும் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ஆடி மாதத்தில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மீனராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். Thank.